இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நல்ல சாஃப்டான பூரண கொழுக்கட்டை. எப்போவுமே நம்ம பூரணம் கடலைப்பருப்பு வச்சு தான் ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை வச்சு செய்ய போகிறோம். இது நல்ல வாசனையாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இதுக்கு அதிக நேரம் வேக வைக்கவும் தேவையில்லை, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு நான் 3/4 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இதில் தண்ணி சேர்க்கணும். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கிட்டா தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் 1.5 கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணியை ஒரே முறையாக அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டு இது போல் கலந்து விடணும். இப்போது இது ஓரளவு ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கணும். இதை அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் இதில் சேர்க்கறதுக்கு நான் 100 கிராம் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதோடையே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உருகி வந்ததும் ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். தேங்காய் நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு இதையும் கலந்து விட்டுறணும். நம்ம கடலைப்பருப்பு பூரணம் செய்யும்போது இதை ஊற வைக்கணும், வேக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூரணம் ரெடி பண்ணணும். பிகினர்ஸ்க்கு இது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் நம்ம வேர்க்கடலையை வச்சு செய்யும்போது சீக்கிரமே செய்திடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இப்போது இதை நல்லா கலந்து விட்ட அப்புறம் வெல்லம் சேர்க்கணும். 100 கிராம் வெல்லத்தை நான் கேரட் துருவலில் வச்சு துருவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் தூசி மண் இருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு இதில் வடிகட்டிக்கணும். இதில் எதுவும் இல்லைங்கிறதுனால அப்படியே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஒன்று சேர்ந்து வரத்துக்காக. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆற விட்டுறணும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இது ஓரளவு ஆறட்டும். இப்போ நம்ம இலையில மாவை தட்டிக்கலாம். அதுக்கு வாழை இலையை ஸ்டவ்வில் லைட்டாக வாட்டி வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இதில் ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க. நான் இது போல் தட்டிட்டு இதுக்கு நடுவில் நம்ம செய்து வச்சுருந்த பூரணத்தை ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறேன். இது வெளியில் வராமல் இதை மூடி விட்டுக்கணும். நான் மூடி விட்டுருக்க மாதிரி மூடி விட்டுக்கோங்க. எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை இது போல் செய்து வச்சுக்கலாம். இப்போது இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் இட்லி குண்டானை வச்சுட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கணும். இட்லி தட்டு மேலே ஒரு ஈர துணியை விரித்து போட்டுட்டு இதில் வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இதில் அடுக்கி வச்சிடணும். இதை மூடி போட்டு மூடி 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மிதமான சூட்டில் வேக வச்சுக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆகிடுச்சு. திறந்து பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதை ஓரளவு ஆற விட்டு எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பூரண கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறம் கூட நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.